மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் 9ஆம் இடத்துடைய மேக்சிமம் எல்லா கிரகங்களும் சம்மந்தப்பட்டிருக்கு. இனி 8ஆம் இடத்துல கிரகங்கள் அவ்வளவாக தொடர்பு இல்லை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். புதன் கூட கடைசி அமைப்பில் தான் இருக்குது. அதனால 8ஆம் இடத்துடன் சம்மந்தப்படக்கூடிய கிரக நிலைகள் மீனராசிக்கு இல்லை. அதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெருசாக எந்த ஒரு விதத்துலையும் அதால பாதாள நஷ்டம், கேவலம், அசிங்கம், திடீர் நஷ்டம், அந்த முன்னுக்கு பின் முரண், தர்ம சங்கடம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுக்கு மேற்பட்டு இல்லை. அதை இந்த வாரத்திலே கொஞ்சம் கண் கூட பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் லாக் ஆகி போயிருக்கும், உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும் சமீப காலகட்டமாக. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிலீஃப் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வாரத்தில் எடுத்துக்கலாம். ஸோ அதற்கு சில முன்னேற்ற ஏற்பாடுகள் நடக்கும். அதே போல் ஆறுக்கூடிய சூரியன் வந்து கிட்டத்தட்ட 9ஆம் இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நிம்மதி நிலை ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் விவகாரங்கள், இதில் வந்து மீனராசி நபர்களுக்கு கொஞ்சம் நிம்மதி நிலை வருது. அரசாங்க ரீதியான தொந்தரவுகள், உயர்மட்ட அமைப்பு, உயர் அதிகாரிகளோட தொந்தரவுகள், மேலிட பிரச்சனைகள், ப்ரெஷர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாச்சும் மீனராசி நபர்களுக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம், அதாவது அதிகார வர்க்கத்தின் மூலியமாக ஏதாச்சும் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அந்த ப்ரெஷர்லாம் இந்த வாரத்தில் சரியாகும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் சனியின் வக்கர நிவர்த்தியும் ஏற்பட போகுது ஜென்ம ராசியில். இப்போ சனி இதுக்கு மேற்பட்ட ராசியை திரும்பவும் முன்னோக்கி இழுக்கும். ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. அந்த அமைப்பும் இந்த வாரத்தில் முன்னோக்கி இழுக்கும். அப்போ என்ன ஆகுனாக்கா, இந்த உழைப்பு இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல், சரியான சம்பாத்தியம் இல்லாமல், உழைப்பு இல்லாமல், எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படிலாம் இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு எதுவும் சரியாக அமைய மாட்டுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு புலம்பல்கள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீனராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில் செட் ஆகுது. அந்த மாதிரி சிக்கல்லாம் கிளியர் ஆகுது. ஸோ ஏதேனும் ஒரு உழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ஆல்ரெடி உழைச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு என்ன பலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக தான் போயிட்டுருக்கோம். இது தொந்தரவுலாம் இருக்காது. அதே சமயம் எதிர்த்தரப்பு பிரச்சனைகள், எதிர்த்தரப்பு ஆப்போசிட் பார்ட்னர் வெளியிலேருந்து வரணும், உங்களுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும், கை கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் மட்டும் பாடுபட்டு வேலைக்கு ஆகாது, அடுத்தவங்களோட சப்போர்ட்டு இருந்தால் தான் கொஞ்சம் சில விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலையில் மீனராசி நபர்கள் இருந்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான சில சப்போர்ட் அமைப்புகளும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க வருது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம், கண்கூட பார்ப்பீங்க. ஸோ மீனராசிக்கு ஓவராலாக பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய வில்லங்கங்கள் எந்த ஒரு இதுலையும் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக நீங்கள் போகிற பாதையில் கொஞ்சம் மனசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நகரக்கூடிய ஒரு வாரமாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல பலன், நல்ல அமைப்புகளை வருது மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா சமீப காலகட்டத்தில் இந்த 8ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்ட கிரகங்கள் எல்லாமே போட்டு ஒரு துவைச்சது மீனராசிக்கு. நிறைய அலைச்சல் தான் மீனராசினவர்களுக்கு, நிறைய அலைச்சல், என்ன பண்ணுறது ஏது பண்ணுன்னு தெரியாமல் அந்த அலைச்சல் மூலியமாக மன உளைச்சல் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒருநிலைப்படக்கூடிய ஒரு வாரமாக எடுத்துக்கொள்ளலாம்.